ஸ்ரீ பேச்சியம்மன் ஜோதிட அனைவருக்கும் வணக்கம். உங்கள் ஜோதிடர் இளமுரு குமரன் பேசுகிறேன். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு வைகாசி மாதம் துலாபராசிக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். துளாராசிக்காரர்கள் ரொம்ப கலக்கத்தில் இருக்கிறாங்க. குரு எட்டில் வந்துட்டார், மாற்றங்களையும் முன்னேற்றங்களையும் எப்படி செய்ய போகிறார் என்பது. மூணு ஆறு கூடையவங்க துளாராசிக்காரர் குரு மூணு ஆறு கூடவே ஏழில் இருந்ததை விட எட்டில் மறைவது வெகு சிறப்பான மாற்றங்கள் தாங்க. அதுவும் உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்தில் வருவது, அவருடைய வீட்டிலே சுக் சுக்கிரனுடைய வீட்டிலே ராசிநாதன் வீட்டிலே இருப்பதும் வெகு மாற்றமும் முன்னேற்றங்களையும் ஏற்படுத்தும். அது எல்லளவும் சந்தேகம் இல்லை. அதுபோக உங்களுக்கு ஆறில் ராகு இருக்கார், பன்னெண்டில் கேது இருக்கார். பன்னெண்டில் கேது இருப்பது ஆன்மீக பயணம், தெய்வ வழிபாடுகளை அதிக ஈடுபாடு கொள்வதும், பன்னெண்டாம் இடத்தை குறிபார்ப்பது பிள்ளைகளுக்கு சுபகாரியம் சுப செலவுகளை ஏற்படுத்துவதும், அல்ல படிப்பிற்கு செலவுகளை ஏற்படுத்துவதும், சுப விரைய செலவை பண்ண வைப்பாருங்க. நாலாம் இடத்தை குரு பார்ப்பது இடம் பொருள் வீடு வாசல் வாங்குவதும் அதுக்கு உண்டான கட்டுவதையும் இதை ஏற்படுத்தக்கூடிய மாற்றமாக அமையும். துளாராசி நேயர்களுக்கு பதவியில் இருப்பவர்களுக்கு நல்ல மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தும். இரண்டாம் இடத்தை குரு பார்க்குறாருங்க, பன்னெண்டாம் இடத்தை குரு பார்க்குறாரு. நாலாம் இடத்தை குரு பார்ப்பது தொழில் வேலையில் நல்ல மாற்றங்களையும் முன்னேற்றங்களையும் ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு. சுகபோகத்துக்கும் உடல் ஆரோக்கியத்துக்கும் நல்ல மாற்றங்களையும் முன்னேற்றங்களையும் இருக்கும். இந்த குரு பெயர்ச்சி வந்து திருமணம் முடியாதவர்களுக்கு திருமணத்தை ஏற்படுத்தக்கூடியதும் நல்ல இந்த வைகாசி மாதத்தில் அதற்குண்டான வாய்ப்புகளை ஏற்படுத்தும். இந்த துளாராசி நேயர்களுக்கு இல்லத்தரசிகளுக்கு கணவனால் மேன்மைகளும் மனைவியால் நன்மைகளையும் ஏற்படுத்த அமைப்பாக அமையப்போகிறது. இந்த மாதம் வேலையில் உள்ளவர்களுக்கு உத்தியோகத்தில் பதவி முன்னேற்றங்களையும் எதிர்கால சிறப்பான அமைப்புகளையும், வேலையில் உள்ள பெண்களுக்கு வேலையில் நல்ல மாற்றத்தையும், வெகு நாட்களாக வேலை கிடைக்காதவர்களுக்கு வேலை கிடைக்கக்கூடிய யோகத்தையும், ஒரு சிலர் வெளியூர் வெளிநாடு சென்று படிக்கக்கூடிய அமைப்பும், படிக்கும் மாணவர்களுக்கு நல்ல மதிப்பெண் எடுக்கக்கூடிய அமைப்பும் ஏற்படுத்தக்கூடிய யோகமாக அமையும். நாலாம் இடத்தை பார்ப்பது தாய் வழி சார்ந்த உறவுகள் புறாமே மேன்மை மேன்மைகளை உண்டாக்கும். தாய் வழி சார்ந்தவர்களே மேன்மைகளை உண்டாக்கும். பன்னெண்டாம் இடத்தை பார்ப்பது ஆன்மீக பயணம், தெய்வ வழிபாடுகள், இந்த இதுகளாக அதிகமான ஈடுபாடுகள் உண்டாக்கும். ஏன்னா பன்னெண்டில் கேது இருக்காரு, அதை குரு பார்க்கிறாரு. இது அந்த அமைப்பை ஏற்படுத்தும் உங்களுக்கு, அல்லது சுப விரயங்களை பண்ண வைக்கும். உங்கள் துளாராசிக்கு இந்த மாதம் வெகு சிறப்பான மாதமாக அமையும். உங்கள் நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் தட்சிணாமூர்த்தி வழிபாடு, காலபைரவர் வழிபாடு செய்வதையும் நல்ல முன்னேற்றமான மாதமாக அமையும். வாழ்க வளமுடன். நன்றி.